எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138:8 அப்படி கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆங்கிலத்திலே அருமையாக இருக்கிறது. கர்த்தர் எனக்காக யாவையும் பரிபூர்ணப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையிலே எல்லாம் அரைகுறையாக இருக்கக்கூடும், எல்லாம் குறைகள் நிறைந்ததாக இருக்கக்கூடும், சம்பூர்ணமே இல்லாத நிலைமையாக இருக்கக்கூடும், எல்லாம் வெறுமையாக இருக்கக்கூடும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்காக யாவையும் பூர்ணப்படுத்துவேன், உன் வாழ்க்கையில யாவையும் பூர்ணப்படுத்துவேன், சம்பூர்ணத்தை நான் கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்கள் மீது இன்று வைப்பாராக. முதலாவதாக ஆண்டவர் உங்களை பூர்ண சர்க்குணராக மறுரூபப்படுத்த விரும்புகிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூர்ண சர்க்குணராக இருக்கிறது போல நீங்களும் பூர்ண சர்க்குணராக கடவீர்கள். ஆம், ஆண்டவர் உங்களை பூர்ண சர்க்குணராக எல்லாம் வல்ல இறைவனைப் போலவே வைக்க விரும்புகிறார். ஒரு குறைவில்லாமல், உங்கள் ஆத்துமாவிலே ஒரு குறைவில்லாமல் ஆண்டவரை முழுமையாக சம்பூர்ணமாக சுமக்கும் அருளை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். எவ்வளோ பெரிய மகிமை! நான் அவரை அறிய வேண்டும், அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அறிய வேண்டும், அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிய வேண்டும் என்று பிலிப்பியர் 3:10 பக்தனாகிய பவுல் சொல்லுகிறார். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருகிறார். எப்படி அதை தருகிறார்? அதற்காக தான் ஆண்டவர் தமது இரத்தத்தை சிந்தினார். அப்போஸ்தலர் 20:28 படி அவருடைய இரத்தத்தினால் உங்களை அவருடைய ஆலயமாக, அவர் தங்கும் ஆலயமாக விலைக்கு வாங்கியிருக்கிறார். உங்களை அவருடைய சரீரமாக விலைக்கு வாங்கியிருக்கிறார். ஆகவே நீங்கள் எல்லா விதத்திலும் விலைக்கு வாங்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறபடியினால் சம்பூர்ணராக ஆண்டவர் இயேசுவின் ஆவியை சுமந்து கொண்டு சம்பூர்ணராக இருக்கும்படியாக ஆண்டவர் உங்களை மறுரூபப்படுத்துகிறார், என்னை மறுரூபப்படுத்துகிறார். இந்த சம்பூர்ணம் எதிலே விளங்குகிறது தெரியுமா? 1 யோவான் 4:8 படி தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார். இயேசுவுக்குள் இருந்த அதே அன்பு நம்மை நிரப்பும் பொழுது நாம் தேவனைப் போலவே இருக்கிறோம். ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இந்த உலகத்திலே இருக்கிறோம் என்று 1 யோவான் 4:17 வேதம் கூறுகிறது. எப்படி ஆண்டவர் அன்பிலே பூர்ண சர்க்குணராக இருக்கிறாரோ அதே போல இந்த உலகத்திலே நாம் இருக்கிறோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே நாம் யாவரையும் நேசிக்கும் அன்பினால் நிரம்பி இருக்க வேண்டும். 1 யோவான் 3:15 படி தன் சகோதரனை பகைக்கிறவன் எவனும் மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். ஆம், ஒருவரையும் நாம் பகைக்க நமக்கு அனுமதி கிடையாது.
எல்லார் மீதும் அன்பு காட்ட, அன்பு காட்ட, அன்பு காட்ட தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாக அழைத்திருக்கிறார். யாரையாவது நாம் வெறுத்தால் நாம் கொலை பாதகர்களாக மாறிவிடுகிறோம் என்று வேதம் கூறுகிறது. இந்த ஆண்டவருடைய அன்பை நாம் சுமக்காமல், அன்பினால் நிரம்பி எல்லாரையும் நேசிக்காமல் போனால் என்ன நடக்கிறது தெரியுமா? ஏசாயா 1:15 படி ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. ஆண்டவரே, உமது நாமத்தினாலே நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன். ஆண்டவரே, உமது நாமத்தினாலே நான் பிரசங்கம் பண்ணினேன். ஆண்டவரே, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினேன். எங்களை உமக்கு நன்கு தெரியும் என்று சொல்லுவீர்கள். ஆனால் உங்களை அறியேன் என்று சொல்லி உங்களை நரகத்திற்கு தூக்கி எறிவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நிறைய ஜெபம் பண்ணக்கூடும். நாம் கைகளை விரித்து நாம் ஜெபம் பண்ணக்கூடும், மிகுதியாய் ஜெபம் பண்ணக்கூடும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. ஆகவே என் கண்களை உன்னை விட்டு நான் மறைக்கிறேன், மறைக்கிறேன், மறைக்கிறேன். உன் ஜெபத்தை கேட்கவே மாட்டேன். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு 5:45-47 வரைக்கும் வாசித்து பாருங்கள். அதிலே வேதம் கூறுகிறது, அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிறார். நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். நான் நல்லவர்களுக்கு தான் உதவி செய்வேன், நான் நீதியுள்ளவர்களுக்கு தான் உதவி செய்வேன், மற்றவர்களை நான் அழிப்பேன் என்று அவர் ஒரு நாளும் சொல்வதில்லை. எல்லாரையும் பிள்ளைங்க, எல்லாருக்காகவும் நான் ரத்தம் சிந்தி இருக்கிறேன், அவர் மீது அன்பு காட்டுவேன், அன்பு காட்டுவேன், அன்பு காட்டுவேன் என்று சொல்லி அத்தனை பேர் மீதும் அன்பு காட்டுகிறார். தீயோர் மேலும் நல்லோர் மேலும் அதே சூரியன்தான். ஏன் சுவாமி இப்படி பண்ணுகிறீர் என்று அநேக முறை நாம் கேட்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய அன்பு மகிமையினால் நிரம்பின அன்பு, பாரபட்சம் இல்லாத அன்பு. எப்படியாவது என் பிள்ளை மனம் திரும்புவானா, அதன் மூலமாகவாவது மனம் திரும்பட்டும், சூரியனை அனுப்புகிறேன், மழையை அனுப்புகிறேன், அவர்களும் வாழட்டும், என் அன்பை அறிந்து கொள்ளட்டும், அதன் மூலமாக ஒரு வழி உண்டாகுமா என்று அவர் ஆசையோடு காத்து கொண்டிருக்கிறார். அதான் தேவனுடைய அன்பு. அதே அன்பை தான் ஆண்டவர் நமக்கு தருகிறார், நமக்கு தருகிறார். யோபை பாருங்கள். யோபு 42:10 படி அவனை கேவலப்படுத்தின அவனுடைய சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணும்படி ஆண்டவர் வழியை உண்டு பண்ணினார். அவனுடைய சிநேகிதர்கள், அவனை குற்றப்படுத்தினவர்கள் அவனிடம் போய் பலி செலுத்தி அவன் அவர்களுக்காக மன்றாடும்படியாக ஆண்டவர் சொன்னார். அவன் மன்றாடினால்தான் உங்கள் ஆத்துமா காக்கப்படும் என்று சொன்னார்.
அப்படியே ஆண்டவருடைய வழிநடத்துதலின்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறான். அவர்கள் செத்து போகக்கூடாது, அழிந்து போகக்கூடாது, அவர்கள் நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுறான். ஆண்டவர் அவன் சிறையிருப்பை நீக்கினார். 2 மடங்கு திரும்ப அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தார். அதுதான் ஆண்டவருடைய அன்பு, அன்பு, அன்பு. எல்லாரையும் நேசிக்கும் அன்பு. அந்த அன்பினால் கர்த்தர் நம்மை நிரப்புகிறார், நிரப்புகிறார், நிரப்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, அந்த பரிபூர்ண அன்பு தீயோர் மீதும் நல்லோர் மீதும் ஆண்டவருடைய அன்பை கொண்டு வந்து அவர்களை ஆண்டவருடைய பிள்ளைகளாக மறுரூபப்படுத்தும் அன்பு. அந்த அன்பு நம்மை நிரப்பும் பொழுது இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்கள் நம் மூலமாக நடைபெறுகிறது. பல வருடங்களுக்கு முன்பதாக என்னுடைய தந்தையை ஒரு பெரிய சபையின் தலைவருக்காக ஜெபம் பண்ணும்படி கூப்பிட்டு அனுப்பினார்கள். அவர் செத்து கொண்டிருந்தார். கடைசி நேரம் வந்துவிட்டது. ஒரே விக்கல். என் தந்தை அப்பொழுதெல்லாம் ஒரு போட்டை பிடித்து, ஒரு வாகனத்தை பிடித்து அவர் வீட்டை போய் அடைந்தார். போன பொழுது ஒரே கூட்டம், வெளியெல்லாம் கூட்டம். என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு அதிகமான கூட்டம். ஜெபம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேர் தான், ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு பெரிய கூட்டம். ரூம்குள்ளே போனார். என்ன நடக்குது, எப்படி சாவார்னு பார்க்கறதுக்கு சில பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் ஜெபம் பண்ணது கொஞ்சம் பேர் தான். என் தந்தை அவர்கள் நடுவிலே போய் முழங்கால் படியிட்டு கொண்டார். சபை தலைவர்கள் ஜெபம் பண்ணுங்க பிரதர் என்று சொன்னார்கள். ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். பரிசுத்த ஆவியானவரோடு அவருடைய ஆவி இணைந்தது. அழுதார். ஐயோ என் சிநேகிதரே, தேவனுடைய மகிமையான ஊழியக்காரரே, நீர் எழுந்திருக்க வேண்டும், அப்பா இவரை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி அழுதார், அழுதார், அழுதார். தேவனுடைய ஆவியானவர் மகிமையாக இறங்கி வந்தார். அந்த நேரம் பார்த்து சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் ஒரே சத்தம் போட்டாங்க. சில பேர் அல்லேலூயான்னு கத்துனாங்க, சில பேர் ஸ்தோத்திரம் பிரைஸ் தி லார்ட்னு கத்துனாங்க. எல்லாம் கண்ணை திறந்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு சத்தம். பரிசுத்த ஆவியானவர் அப்படியே திரும்பி போனதை என் தந்தை கண்டார். இது ஒரு தரம் ரெண்டு தரம் அல்ல, அநேக முறை நடைபெற்றது. கஷ்டப்பட்டு மணிக்கணக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆனால் ஒரே சத்தம், அன்பு இல்லை, அன்பில்லை. வெறும் கைகளை விரித்து கொண்டு சத்தம் போடும் கூட்டம். கடைசியில் என் தந்தை தலைவர்களிடம், தயவு செய்து எல்லாரையும் கொஞ்சம் வெளியே போக சொல்லுங்க, நான் தனிமையில் மௌனமாக ஜெபம் பண்ண விரும்புகிறேன், ஆண்டவரோடு இணைந்து ஜெபம் பண்ண விரும்புகிறேன் என்றார். எல்லாரையும் வெளியே அனுப்புனாங்க. ஆனாலும் கதவை திறந்து எட்டி பார்த்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்குற ஒரு கும்பல். திடீர்னு அவங்க சத்தம் போடுவாங்க. ஆவியில் என் தந்தை நிரம்பினவுடன் கடைசியில், ஆண்டவரே மனம் இறங்கும், அந்த ஊழியனை நேசிக்கிறீர், அவரை நேசித்து அவருக்காக மன்றாட எனக்கு அன்பின் ஆவியை தாரும். அவர் மீது மட்டுமல்ல, என்னை சுற்றி இருக்கும் இவர்களையும் நேசிக்க எனக்கு கிருபை தாரும்.
எல்லாரையும் நேசிக்க கிருபை தாரும் என்று வேண்டிக் கொண்டார். தேவனுடைய அன்பு அவரை நிரப்பியது. இயேசுவின் அன்பு அவரை நிரப்பியது. என்னதான் அவிசுவாசம் இருந்தாலும், என்னதான் எதிர்ப்பு இருந்தாலும், என்னதான் திட்டுகிறவர்களின் ஆவி யோபுக்கு இருந்தது போல இருந்தாலும் அதை மேற்கொண்டு ஆண்டவருடைய வல்லமையை கொண்டு வரத்தக்கதாக, எல்லாருக்கும் கொண்டு வரத்தக்கதாக ஆண்டவருடைய வல்லமை விளங்குகிறது. அந்த ஆவியினால் கர்த்தர் நிரப்பினார் என் தந்தையை. தேவனுடைய ஆவியானவர் இறங்கி வந்தார். தந்தை கை வைத்தவுடன் இந்த போதகர் எழும்பி உட்கார்ந்தார். தேவனுடைய வல்லமை அவரை தூக்கி எறிந்தது. ஒரே வினாடியில் விக்கலெல்லாம் நின்று போனது. பரிபூர்ணமாக சுகமடைந்தார். எத்தனையோ வருடம் அதன் பிறகு வாழ்ந்தார். தந்தையை உயிரை போல நேசித்து ஊழியத்திற்கு ஆதரவாக இருந்தார். எனக்கு அருமையானவர்களே, பூர்ண அன்பு, இயேசுவின் பூர்ண அன்பு நம்மை நிரப்புகிறது. அதன் மூலமாக நம்முடைய தேவன் சர்க்குணராய் இருக்கிறது போல நாமும் சர்க்குணராக இருக்கிறோம். அடுத்தபடியாக ஆண்டவர் நம்முடைய வழிகளை பூர்ணப்படுத்துகிறார், வழிகளை செவ்வை பண்ணுகிறார். 2 சாமுவேல் 22:33, அவர் என் வழியை செவ்வை பண்ணுகிறார், என் வழியை பரிபூர்ணப்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, ரோமர் 12:2 வேதம் கூறுகிறது, தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நம்முடைய வழி எப்பொழுது பரிபூர்ணமாகும்? ஆண்டவருடைய வழியில் நாம் நடக்கும் பொழுதுதான் பரிபூர்ணமாகும். அதற்கு தான் தேவனுடைய சித்தத்தை அறியத்தக்கதான கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி நாம் நடக்கும் பொழுது அது எப்படிப்பட்ட சித்தம்? நன்மையான சித்தம், பிரியமான சித்தம், பரிபூர்ணமான சித்தம். அந்த பரிபூர்ண சித்தத்தில் நாம் நடக்கும் பொழுது ஆண்டவருடைய வழியிலே நாம் நடக்கிறோம். அப்பொழுது என்ன நடக்கிறது? 1 கொரிந்தியர் 10:13 படி என்ன சோதனை இந்த உலகத்தில் வந்தாலும் அந்த சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியிலே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். இந்த சோதனையிலே அமிழ்ந்து போகும் வழி அல்ல, அந்த சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியிலே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். சோதனை நம்மை மேற்கொள்வதில்லை, நாம் சோதனையை மேற்கொள்கிறோம். அதோடு கூட நீதிமொழிகள் 16:7 படி ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி ஆண்டவர் செய்கிறார். எல்லா சத்துருக்களும் வந்து சமாதானம் பண்ணுகிறார்கள். இந்த வருடத்தின் வாக்குத்தத்தம் அதுதான். வெளிப்படுத்துகிற விசேஷம் 3:9 படி பொய் பேசும் பிசாசின் தூதர்கள் வந்து உங்கள் பாதங்களுக்கு முன்பதாக விழுந்து தேவன் உம்மை நேசிக்கிறார், சர்வ வல்லவர் உம்மை நேசிக்கிறார் என்று சொல்லும்படியாக ஆண்டவர் வைப்பார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களும் அவனுடைய சமாதானம் ஆகும்படி செய்வார். தேவன் உம்மை நேசிக்கிறார், தேவன் உம்மை நேசிக்கிறார் என்று சொல்லும்படி செய்வார். அப்படித்தான் ஈசாக்குக்கு சொன்னார்கள்.
அவனுடைய விரோதிகள் விரோதித்த ராஜா வந்து சொன்னான். அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த வருடத்திலே கொடுக்க போகிறார். எரேமியா 29:11 படி ஆண்டவர் நம்மை குறித்து நினைத்திருக்கும் நன்மையான பாதையிலே நம்மை நடத்துகிறார். எல்லாம் நன்மையாக நடக்கிறது. அதோடு கூட பிரசங்கி 3:11 படி அவர் சகலத்தையும் அழகாக, நேர்த்தியாக, பரிபூர்ணமாக நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறும்படி செய்கிறார். பல வருடங்களுக்கு முன்பதாக தங்கள் திருமண வாழ்க்கையிலே 25 வருடம் முடித்த ஒரு தம்பதியர் அந்த 25th ஆனிவர்சரியை கொண்டாடும் பொழுது என் தந்தை அங்கே இருந்தார். அந்த மனைவி அப்பொழுது சாட்சி கொடுத்தார்கள். எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று என் பெற்றோர் நிர்ணயித்த பொழுது ஒரு குடும்பத்தினர் வந்து பார்த்தார்கள். நான் அழகில் குறைவுள்ளவள், இன்னும் நிறத்தில் சற்று கருப்பு நிறம் என்று சொல்லி தள்ளிவிட்டு போய்விட்டார்கள். எல்லா இடமும் பேச ஆரம்பித்தார்கள். மனமெல்லாம் உடைந்து போனது. அவ்வளவுதான் என்று நினைத்தேன், என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைத்தேன். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்திற்கு என் பெற்றோரும் நானும் முழுமையாக என் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்தோம். அந்த நேரத்தில் ஒரு தாய் வந்தார்கள். நன்றாக பேசினார்கள். என்னை மிகவும் அவர்களுக்கு பிடித்து விட்டது. அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகன் இருக்கிறான், அவன் உன்னை திருமணம் செய்து கொள்ள விருப்பப்படுவான், நான் இந்த திருமணத்தை நிச்சயிக்க விரும்புகிறேன் என்றார்கள். நான் சொன்னேன், அவர் வந்து பார்த்துவிட்டு வேண்டாம் என்றால் என்ன நடக்கும் என்று. அவர் சொன்னார்கள், அவன் வேறொரு ஊரிலே இருக்கிறான், நேரடியாக திருமணத்திற்கு தான் வருவான், நான் சொன்னால் மறுப்பு தெரிவிக்க மாட்டான் என்றார்கள். அதே போல திருமண நாள் வந்தது. அவர் டெல்லியிலிருந்து வந்தார். அவர் மத்திய அரசாங்கத்திலே உயர்ந்த பதவியை உடையவராக இருந்தார். அவரை பார்த்த பொழுது ஆச்சரியமடைந்தேன். அவர் வெள்ளையாக இருந்தார், அழகான தோற்றம், கம்பீரமான தோற்றம், அருமையான குணம். 25 வருடங்கள் எங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்திருக்கிறோம். ஒரு நாள் கூட என்னிடம் கடுமையாக பேசினதே கிடையாது. அன்பு, அன்பு, அன்பு. நான் எவ்வளோ பெரிய பாக்கியவதி. சமுதாயத்திலும் உயர்ந்திருக்கிறோம், குடும்பத்திலும் ஆசீர்வாதம், ஆண்டவருடைய வழிகளிலும் ஆனந்தம். ஆம், உங்களுடைய வாழ்க்கையின் வழியும் அப்படியே இருக்கும். ஆண்டவர் அதை பரிபூர்ணப்படுத்துவார். அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் நடக்கும்படியாக உங்களை ஒப்பு கொடுக்கும்படி ஆண்டவன் அருள் புரிவார். கடைசியாக உங்களுடைய பலவீனங்களில் அவருடைய பலம் பூர்ணமாய் விளங்கும், பூர்ணமாய் விளங்கும். உங்களுக்கு பலவீனம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடும். ஆவிக்குரிய பலவீனம், சரீர பலவீனம், வாழ்க்கையில் பலவீனம், பண காரியங்களிலே பலவீனம் இருக்கக்கூடும். ஆனால் ஆண்டவருடைய கிருபை உங்கள் மீது வந்து இறங்கி அவருடைய பலம் பூர்ணமாக உங்கள் வாழ்க்கையிலே விளங்கும்படி ஆண்டவர் செய்வார்.
உங்கள் வாழ்க்கையில் மட்டுமல்ல, உங்கள் மூலமாக மற்றவர்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் பூர்ண பலத்தை விளங்கச் செய்வார். மார்க்கு 16:20 படி இயேசுவின் சீடர்கள் எங்கும் சென்று இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணினார்கள். இயேசு அவர்களோடே கூட சென்றார். அதான் கிருபை. இயேசு கூடவே சென்றார். கிருபை. இந்த கிருபை பின்பற்றி வந்தது. அதனால் அவர்கள் யார் யாரிடம் இயேசுவை குறித்து சொன்னார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்தார். அதே போல உங்களுக்கும் செய்வார். உங்கள் வாழ்விலும் அற்புதம், உங்கள் மூலமாக மற்றவர்களுக்கும் அற்புதம். எல்லா பலவீனத்திலும் அவருடைய பலனை விளங்கச் செய்து அற்புதங்களை ஜனங்கள் அனுபவிக்கும்படி செய்வார். நீங்களும் அனுபவிக்கும்படி செய்வார். சில நாட்களுக்கு முன்பதாக பெதஸ்தாவில் ஒருவர் சாட்சி கொடுத்தார்கள். அந்த இளம் பெண்ணுக்கு கோவிட் வந்தது. ஒரு தரம் ரெண்டு தரம் அல்ல, 3 முறை வந்தது. அதனால் ஒரு பக்கமே பாதிக்கப்பட்டது.
என்னோட பேர் ஹெப்சிபா ஏஞ்சலின். என்னோட கணவர் பெயர் ஜான்சன் ஈனோக். எனக்கு வந்து 2022 ஜூலை மாதம் ஃபஸ்ட்டு சண்டே அந்த அன்னைக்கு வந்து இந்த இடது கையும் காலும் வந்து ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் வந்து என்னால் பேச முடியாமல் ஆயிடுச்சு.
நடக்க முடியாமல் போய்விட்டது. நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பித்து விட்டாள். பேச முடியாமல் போய்விட்டது. பயங்கரமான வேதனை. இளம் பெண், இளம் பெண். இந்த நிலைமையில் பெதஸ்தாவுக்கு கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அங்கு ஒரு ஜெப வீராங்கனை மகளைப் போல் அவர்களை ஏற்று ஆறுதல் கூறி ஜெபம் பண்ணினார்கள். திரும்பி போகும் பொழுது யாரோ ஒரு சிநேகிதி அவர்களுக்கு என்னுடைய செய்தி என் லிங்கை அனுப்பினார்கள். அந்த செய்தியை போனிலே பார்க்கும்படியாக திறந்தார்கள்.
அப்போ வந்து நைட்டு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கு வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன். நான் சமைக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, நான் ஒரு கையிலையே நான் அப்படியே என்ன பண்ணேன்னு தெரியாமல் அப்படி தான் நைட்டு உட்காந்து அழுதுட்டு நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். நான் உட்காந்து நான் அந்த வீடியோவை சரி இதையாவது பார்க்கலாமே, சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை ஆன் பண்ணி நான் பார்த்துட்ருக்கேன். அப்போ ஒரு 7 நிமிஷமோ என்னமோ ஓடுற ஒரு வீடியோ. அப்போ அங்கிள் ஜெபம் பண்ணிகிட்ருக்காங்க, சுகம் இல்லாதவங்களுக்காக எல்லாம் ஜெபம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ ஜெபிக்கும் பொழுது நானும் சரி நான் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன். திடீர்னு பார்த்தா அங்கிள் சொல்கிறாங்க, மகளே ஹெப்சிபா.
திடீரென்று அவள் பெயரை சொன்னேன். ஹெப்சிபா, கர்த்தருடைய வல்லமை உன் மீது இறங்குகிறது, பலவீனம் மறைகிறது, அருமையான எதிர்காலத்தை கர்த்தர் கொடுக்கிறார் என்று. ஹெப்சிபாவுக்கு உதவி செய்யும் சுவாமி. இயேசுவின் வல்லமை இறங்குகிறது, அவர்கள் சரீரத்தின் ஒவ்வொரு உறுப்பும் பலன் அடையட்டும், எதிர்காலத்தை ஆசீர்வாதத்தினால் நிரப்பி செழிக்க செய்யும். என்ன ஆச்சரியம்! தேவ வல்லமை இறங்கி அவர்களை பரிபூர்ணமாக சுகமாக்கிற்று.
ஹெப்சிபான்னு அந்த பேரை சொன்னார். எத்தனையோ ஹெப்சிபா இருக்காங்க, பட் ஆனால் அது வந்து அன்னைக்கு எனக்கு தான் சொல்லியிருக்காரு ஆண்டவர், எனக்காக தான் அங்கிள் மூலம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நினச்சி நான் ரொம்ப ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன்.
கால் சரியாக மாறிவிட்டது, நன்றாக நடக்கிறார்கள்.
வாய் திறந்து விட்டது, நன்றாக பேசுகிறார்கள்.
இப்போ வந்து எனக்கு யார் யாரெல்லாம் நிராகரிச்சாங்களோ அந்த இடத்துல இருந்து கண்டிப்பாக திரும்பவும் ஆண்டவர் என்னை கூட்டி சேர்த்திருக்காரு. அதுவும் ஒரு பெரிய சாட்சி. இதற்கிடையில வந்து சின்னதாக ஒரு வீட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி செய்கிற மாதிரி ஒரு ஹோம்மேடு பிஸ்னஸ், சோப்பு இந்த மாதிரி சில காரியங்கள் செய்யறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டியிருக்காரு. இன்னைக்கு அதுக்காக தான் நாங்கள் இங்கே பெதஸ்தாவுக்கு வந்து என்னோட காணிக்கையை இங்கே கொடுத்துட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு போகணும்னு வந்திருக்கேன். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமீன்.
இன்று பிஸ்னஸை ஆரம்பிக்கும்படியாக ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம். ஆண்டவர் உங்கள் வாழ்விலும் பரிபூர்ணத்தை கட்டளையிடுவார். எல்லா பக்கத்திலும் பரிபூர்ணம். இந்த அருளை கர்த்தர் உங்களுக்கு தரும்படி உங்களுக்காக நான் மன்றாட விரும்புகிறேன். ஏசப்பா, உமது மகனுக்கு உமது மகளுக்கு இன்று பரிபூர்ணத்தை தாரும் அப்பா, பரிபூர்ணத்தை தாரும் அப்பா. ஆவிக்குரிய பரிபூர்ணம், எல்லாரையும் நேசித்து உமது அன்பை காட்டத்தக்கதான பரிபூர்ணம், எல்லா ஜபங்களுக்கும் பதிலை பெறத்தக்கதான பரிபூர்ணம் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அதே போல ராஜா, உமது பரிபூர்ண சித்தத்தின்படி நடக்க அருள் புரியும். எல்லாம் சமாதானமாக இருக்கட்டும். எதிரிகள் எல்லாம் சமாதானம் பண்ணி கொள்ளட்டும். செழிப்பான நாட்கள், நல்ல எதிர்காலம், ஆசீர்வாதம் பெருகி இருக்கும் நாட்கள் வரட்டும். செய்வதெல்லாம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்யும்படி, பேசும்படி, நடந்து கொள்ளும்படி நீர் அருள் புரியும். அதே போல ராஜா, தயவாக உமது சித்தத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு பலனை பெற்றுக்கொண்டு ஆரோக்கியம் அடையும், மற்றவர்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும்படியாகும் அவர்களை உமது பலத்தினால் நிரப்பும் சுவாமி, நிரப்பும். உமது ஜீவன் இறங்கி இருக்கட்டும். இந்த மாதம் பாக்கியத்தின் மாதமாக, சகலமும் பரிபூர்ணப்படும் மாதமாக இருக்கும்படி அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.